எந்தெந்த கிழமையில் பிரதோஷம் வந்தால் என்ன பலங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஞாயிறு பிரதோஷம், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். திங்கள் பிரதோஷம், மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிட்டும், மன வலிமை பெருகும். செவ்வாய் பிரதோஷம், புத்திரதோஷம் நீங்கும், முன்னோர் ஆசி கிடைக்கும். புதன் பிரதோஷம், கல்வி சிறக்கும், கலைகளில் சிறந்து விளங்குவாங்க. வியாழன் பிரதோஷம், கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும், குரு பலம் கூடும். வெள்ளிக்கிழமை பிரதோஷம், உறவு வளம் பெறும், சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும், சுக்கிர யோகம் கிடைக்கும். சனிக்கிழமை பிரதோஷம், கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும், பஞ்சமா பாவம் நீங்கும். 3 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தா பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலான 3 தெய்வங்களை பார்த்ததற்கு சமம். 5 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தா உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கும். 7 பிரதோஷம் தொடர்ந்து பார்த்தா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். 11 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் உடலும் மனமும் வலிமை பெறும், புது தெம்பு கூடும்.